உலகத்தமிழர் மாநாட்டையும் பார்க்குறேன், இந்த நாம் தமிழர் கட்சி மாநாட்டையும் பார்க்கும்போது எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் தமிழர் மாநாட்டுக்கு இணையாக வந்து கடந்த காலத்தில் உலகத்தமிழர் மாநாடு கூட நடக்கலை சார். இதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஒரு இன எழுச்சியோடு நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டம் வந்து இந்தியாவில் வேறு யாரும் எங்கேயும் நடக்கலை, எங்கேயும் யாரும் பார்க்கவும் முடியாது. இன்னும் ஒரு படி மே இன்னும் ஒரு படி மேலே கூட சொல்ல முடியும், உலக அளவில் சொல்கிறேன்.
என்ன என்ன
நான் கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்கிறார் இவர், ரொம்ப பூஸ்ட் பண்ணுறாரு, அப்படிலாம் கிடையாது. உண்மையை பேசி ஆகணும். இவ்வளோ நேர்த்தியாக நாம் அறியாத தலைவர்கள், இந்த தலைமுறை வந்து பார்க்காத தலைவர்கள், படிக்காத தலைவர்கள், மறைக்கப்பட்ட தலைவர்கள், இருட்டடி செய்யப்பட்ட தலைவர்கள், தமிழினத்தை காக்க போராடிய தலைவர்கள், தியாகம் பண்ண தலைவர்கள், எழுச்சியை ஊட்டிய தலைவர்கள், புலமை புலமை மிக்க கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறு படங்களை வராங்க.
விஜய்க்கு பதிலடியோ இது?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே எந்தெந்த மாநிலத்தில் வந்து தேர்தல் நடக்குதோ அந்த மாநிலத்தில் முதல் முறையாக தேர்தல் தேதி அறிவிக்கலை, ஆனால் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து வேட்பாளர் ரெடி. இது எங்கே நடக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அரசியல் கட்சிகள் வந்து கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுருக்கான், எல்லா கட்சியும் நான் சொல்கிறேன். அப்போ என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களே உதாரணத்துக்கு எடுத்துங்க, இந்தியா வந்து கிட்டத்தட்ட இரநூறு லட்சம் கோடி கடனில் இருக்குது, தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி கடனில் இருக்குது. ஆனால் அதை ஆளக்கூடிய அரசு, அரசை சார்ந்த அமைச்சர்கள், அது மத்தியில் இருக்கட்டும் மாநிலத்தில், எந்த அமைச்சர்களாவது கடனில் இருக்காங்களா? ஏற்றுக்கலைன்னு சொல்கிறதே தப்பு. முதல்ல ஏற்றுக்கிட்டனால தான் இந்த கட்சி வந்து பதினாறு ஆண்டு காலம் வந்து ரத்தமும் வேர்வையும் சிந்தி இன்றைக்கி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்குது. ஏற்றுக்கலாம் எப்படி இந்த அங்கீகாரம் கிடச்சிருக்கும்? எவ்வளோ திமிரு, எவ்வளோ தைரியம், எவ்வளோ ஆணவம், எவ்வளோ அகந்தை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறான் காங்கிரஸ்காரன். விடலாமா அவனை? அந்த வகையில் திமுக அரசு வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிற நிலைப்பாடு சரியானது தான். கலைஞர் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பார் கரெக்டாக. பிரதான கட்சி நான் தான், திமுக கூட எனக்கு கீழே தான் அப்படின்னு சொல்கிறதுன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இருக்குது. இன்னொன்று கேட்டால் எங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே இல்லைன்னு போது பார்த்தீங்கன்னா அந்த கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வளர்ச்சியில் வந்து குறைச்சி மதிப்பிட்டு மக்கள்கிட்ட காட்டுறது, இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் தான் பெரிய ஆள்.
Madras Mail நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு cheguvera அவர்கள். சார் வணக்கம். சார் கிட்டத்தட்ட நம்ம நேற்று பேசினதான் நாம் தமிழர் கட்சியோட மாநாடு.
வணக்கம் சார். வணக்கம்.
இன்றைக்கி அதே நம்ம பேசினது அதே தான். அந்த கூட்டம் ஆர்ப்பரிச்சிருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் தொண்டர்கள் திருச்சியில் கூடியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நாம் தமிழரோட இந்த வேட்பாளர் அறிமுகம், தமிழகத்தில் முதல் கட்சி வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுவும் குறிப்பாக நூற்றி பதினேழும் பெண் வேட்பாளர்கள். எப்படி பார்க்குறீங்க?
கடந்த காலங்களில் எனக்கு ஒரு நினைவு பின்னோ பின்னோக்கி போகுது. இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் வந்து உலகத்தமிழர் மாநாடு நடத்தியிருக்காங்க. திராவிட கட்சிகள் இந்த மாநாடு அது மாதிரி இருக்கான்னு சொல்லி ஒரு கம்பேர் பண்ணி பார்க்குறேன். நினச்சி கூட பார்க்க முடியல. உலகத்தமிழர் மாநாடுன்றது வந்து எப்படி நடந்தது, நாம் தமிழர் மாநாடு எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன். இதில் எத்தனை சதவீதம் தேரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் தேரும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு தனிப்பெரும் கட்சி, தனி கட்சி. ஆனால் கடந்த காலத்து திராவிட ஆட்சியில் நடந்த, அதுவும் ஆட்சியின் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க நடத்தின அந்த உலகத்தமிழர் மாநாடே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்ததே கிடையாது. என் என்னுடைய அந்த கடந்த கால நினைவுகளை நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா கூர்ந்து கவனிப்போம். உலகத்தமிழர் மாநாடுனா அந்த மாநாட்டு எப்படி நடக்குது, எப்படியெல்லாம் அந்த மாநாட்டு திட்டமிடல், இந்த மாநாடு எப்படி நடக்குது, யாரெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வராங்க, எப்படி அந்த மாநாடு வடிவமைக்கப்படுது, இது எல்லாத்தையும் நாங்கள் கூர்ந்து கவனிச்சிருக்கிறோம் உலகத்தமிழர் மாநாடு. அதுக்காக நான் வந்து திராவிட கட்சிகளை வந்து குறைத்து மதிப்பிடலை. அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்களையோ எதுவும் நான் கலங்கப்படுத்தலை. எனக்கு எந்த சமரசமும் கிடையாது. ஆனாலும் உண்மையை பேசி ஆகணும். உலகத்தமிழர் மாநாட்டையும் பார்க்குறேன், இந்த நாம் தமிழர் கட்சி மாநாட்டையும் பார்க்கும்போது எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் தமிழர் மாநாட்டுக்கு இணையாக வந்து கடந்த காலத்தில் உலகத்தமிழர் மாநாடு கூட நடக்கலை சார். இதை நான் உறுதியாக சொல்கிறேன். யாரும் சொல்ல தயங்குவாங்க, நான் தைரியமாக சொல்கிறேன், துணிச்சலாக சொல்கிறேன். எந்த இடத்துலையும் வந்து திராவிட இயக்க தலைவர்களை வந்து நம்ம குறைத்து மதிப்பிடலை. ஆனாலும் கூட நாம் தமிழர் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இந்த மாநாட்டை நான் பார்க்குறேன். வரலாறுலேயே இப்படி ஒரு மாநாடு இல்லை. இந்தியாவிலே இப்படி ஒரு மாநாடு வந்து ஒரு ஒழுக்கமான மாநாடு நடந்திருக்குமா? எந்த அரசியல் கட்சியாக, எத்தனை அரசியல் கட்சி இருக்குது? நீங்கள் வந்து இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனில் போயிட்டு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஆர்டிஐ நீங்கள் போட்டிங்கன்னா எத்தனை கட்சிகள், அத்தனை கட்சிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எத்தனை வந்து கட்சிகளோட பின்புலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதிய பின்புலத்தில் நடந்த மாநாடு கூட நம்ம பார்க்குறோம். எங்கேயும் வந்து இப்படியான ஒரு மாநாடு வந்து ஒரு இன எழுச்சியோடு நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டை வந்து இந்தியாவில் வேறு யாரும் எங்கேயும் நடக்கலை, எங்கேயும் யாரும் பார்க்கவும் முடியாது. இன்னும் ஒரு படி இன்னும் ஒரு படி மேலே கூட சொல்ல முடியும், உலக அளவில் சொல்கிறேன். இதான் கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்கிறார் இவர், ரொம்ப பூஸ்ட் பண்ணுறாரு அப்படிலாம் கிடையாது. உண்மையை பேசி ஆகணும்.
விஜய்க்கு பதிலடியோ இது.
நேர்த்தியாக நிச்சயமாக இருக்காது. பதிலடிலாம் விஜயெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கல்ல, இந்த கம்பேர் பாருங்கள். இந்த மாநாட்டில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது ஒரு பக்கம் நம்ம பார்க்கலாம். இந்த மாநாடு நடத்தப்படக்கூடிய விதத்தை முதல்ல பாருங்கள். கிட்டத்தட்ட சுற்றுச்சுவர் மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஐநூறு படங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த படங்கள் எல்லாருமே வந்து இதுவரை நாம் அறியாத தலைவர்கள், இந்த தலைமுறை வந்து பார்க்காத தலைவர்கள், படிக்காத தலைவர்கள், மறைக்கப்பட்ட தலைவர்கள், இருட்டடி செய்யப்பட்ட தலைவர்கள், தமிழினத்தை காக்க போராடிய தலைவர்கள், தியாகம் பண்ண தலைவர்கள், எழுச்சியை ஊட்டிய தலைவர்கள், புலமை புலமை மிக்க கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறு படங்களை வராங்க. பிரமிச்சு போய் நிற்கிறேன் நான், பிரமிக்கிறேன் நான் உண்மையிலே. இது போன்ற வந்து ஒரு கட்சி வந்து கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்களா? இத்தனை தலைவர்களை வந்து நினைவு கூர்ந்து இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நிச்சயமாக சொல்லணும், அடித்து சொல்லணும் நான், கிடையாது. அந்த வடிவமைப்பு, அந்த மேடை வடிவமைப்பு, அந்த சுற்றுச்சுவர் போன்ற வைக்கப்பட்ட படங்கள், நேர்த்தியாக நடப்பட்ட கொடிக்கம்பங்கள், எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கீனம் இல்லாத அந்த தொண்டர்கள் அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சி, கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் இருக்கைகள் வழங்கப்பட்டு மேடையில் வந்து இந்த திராவிட கட்சிகள், தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன், திராவிட கட்சிகள் இப்போ இருக்கக்கூடிய வந்த புதிய கட்சி உட்பட நீங்கள் சொல்லக்கூடிய விஜய் கட்சி கூட எல்லாமே வந்து இந்த என்ன டான்ஸு, இந்த என்ன சொல்லுவாங்களே, இந்த ரீட்டா, ரிவால்வர் ரீட்டா, அந்த டான்ஸ்லாம் ஆடாமல் கலைநயத்தோட தமிழர் பாரம்பரியமிக்க அந்த நடன நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் வந்து தமிழர் பாரம்பரியமிக்க வந்து அந்த விளையாட்டு போட்டிகள், இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரெண்டு கண்ணு போதுமான்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு நிமிடம் கூட பல மாநாடுகளை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம் சார். ஒரு நிமிடம் கூட அந்த கண்களை விட்டு அகலாமல் அந்த மாநாட்டை பார்க்கக்கூடிய அளவுக்கு காட்சி இருக்குன்னு சொன்னால் பார்த்துங்கப்பா. சரி, இந்த மாநாட்டுக்கு அடுத்த கட்டமாக நம்ம பேசுவோம். இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் பாருங்கள், யாராவது சொல்லுவாங்களே வந்து இவங்கெல்லாம் அழைத்து வரப்பட்டவர்களா இழுத்து வரப்பட்டவர்களா? கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க சுய எழுச்சியோட தன்னெழுச்சியாக திரண்ட கூட்ட திரளக்கூடிய ஒரு கூட்டமாக தான் நம்ம பார்க்குறோம். அங்கே மக்களை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஒருத்தர் வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கிறார், ஒரு மூத்தவர், வயசில் வயதில் ரொம்ப மூத்தவர், கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயதை நெருங்கக்கூடியவர் வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்று மணிலேருந்து காத்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அங்கே கொடையை வச்சுட்டு உட்கா நின்றுட்டு உட்காந்துருக்கிறார். அந்த காட்சி நான் பார்க்குறேன். வயதில் மூதாட்டி இவங்களெல்லாம் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து, அதாவது இழுத்து வரப்பட வரக்கூடியவங்க கிடையாது, அழைத்து வரப்படக்கூடியவங்க கிடையாது, தன்னெழுச்சியாக வரக்கூடியவங்க, குடும்பம் குடும்பமாக.
இதுவரையிலும் இந்த நிமிடம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்த வண்ணமே இருக்கிறாங்க. இப்போ மணி என்ன, கிட்டத்தட்ட வந்து ஆறரை மணி ஆகுது. இதெல்லாம் எப்போதும் முன் எப்போதும் பார்க்காத காட்சிகள் சார். இதுக்கு பிறகு மாநாட்டில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே எந்தெந்த மாநிலத்தில் வந்து தேர்தல் நடக்குதோ அந்த மாநிலத்தில் முதல் முறையாக தேர்தல் தேதி அறிவிக்கலை. ஆனால் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து வேட்பாளர் ரெடி. இது எங்கே நடக்கும் சொல்லுங்கள்? எந்த கட்சியில் நடக்கும்? இது தமிழ்நாட்டில் நீங்கள் யாராவது பேச முடியுமா? இனிமேல் நாம் தமிழர் கட்சியோட இணையா ஒப்பீட்டளவில் பேச முடியுமா? எந்த கட்சியால் சாத்தியம்? இன்றைக்கி ஆளுங்கட்சியால் சாத்தியம் இல்லை சார். நாளைக்கு தான் பேச்சுவார்த்தையே இங்கே டிக்ளேர் ஆகிடுச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் யார் போட்டின்றது நாளைக்கு தான் வந்து ஆளுங்கட்சியே நாளைக்கு தான் வந்து திமுக தான் சொல்கிறேன், ஆளுங்கட்சியே நாளைக்கு தான் தொகுதி வந்து யார் யாருக்கு என்ன எத்தனை தொகுதி கொடுக்குறதுன்னு பேச்சுவார்த்தையே நாளைக்கு தான் முடிவுக்கு வந்து டிக்ளரேஷன் ஆகுது. நாளைக்கு தான் தொகுதி பங்கீடு குறித்து. அதிமுக எப்போ நடக்குன்னு சொல்ல முடியுது. ஆளுங்கட்சியோட நிலைமை எப்படின்னா ஆண்ட கட்சியோட நிலைமை சொல்கிறதுக்கே இல்லை. இப்படி ஒரு கட்சியை வந்து எத்தனை கட்சிகள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் இங்கே நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்கள் சமமாக. ஆனால் இங்கே சில கட்சிகளுக்கு வந்து கூட்டணி கட்சியை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு கட்சி கூட்டணியில் இருக்கும் போல இருக்கு. இது எப்படி இருக்கு? கூட்டணியே இரநூத்தி முப்பத்தி நாலு கட்சி வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலிமையான கூட்டணின்னு சொல்லி சேர்த்துக்களே இருக்கலாம் அப்படின்ற நிலைமை தானே வந்து இங்கே திராவிட கட்சிகள்கிட்ட இருக்குது.
விஜயோட மாநாடு விக்கிரவாண்டி முதல் மாநாடு போடும்போது பல ஒரு விமர்சனங்கள் வந்தது. கிட்டத்தட்ட அவங்களும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டாங்க. ஆனால் இதெல்லாம் வாக்குகள் இல்லாத தொண்டர்கள். அதுவும் குறிப்பாக இந்த மாநாடு வந்து விஜய் நடத்தலை, விஜயை ஃபண்டு வாங்கி விஜய்க்கு ஃபண்டு பண்ணுறவங்க இந்த மாநாடு நடத்துகிறாங்க. இதே விமர்சனம் சீமான் அவர்களுக்கும் எழுந்திருக்கு. இந்த மாநாடு யார் அவருக்கு செலவு பண்ணுறாங்க?
இந்த
எல்லாம் வெளிநாட்டு பணம், வெளிநாடுல சீமானை இயக்குவர்கள் தான் இங்கே இந்த மாநாட்டுக்கு ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு.
சார் ஒரு விஷயம் சார், சீமானை இயக்குவர்கள் யாருமே கிடையாது. சீமானை இயக்குவது சீமானே தான். இது வந்து இப்படியான வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு வதந்திகளை கிளப்பி விடுறது, இவருக்கு திறநிதி எங்கேருந்து வருதுன்றதுலாம் ஒரு கீழான விமர்சனம். ரெண்டாவது கேட்டால் வெளிநாட்டிலேருந்து பணம் வருது. அப்படி தான் வந்து தம்பி இடும்பாவனம் மீதும் சாட்டை மீதும் கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. கண்டுபிடிச்சி வரணும், சிறையில் தள்ள வேண்டியதானே. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கதைகள் எடுத்து விட வேண்டியது தான். ஆனால் இதற்கு பின்னாடி வந்து சில சிக்கல் இருக்குது. என்னென்ன சிக்கல் இருக்குன்னு சொன்ன கேட்டால், ஒரு ஒரு மாநாட்டுக்கு நிதி கொடுக்குறவங்க ஒரு மாநாட்டுக்கு நிதி கொடுக்குறவங்க நாம் அந்த நிதி கொடுக்குறோன்றது தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நாம் வந்து இந்த மாநாட்டுக்கு நிதி கொடுக்குறோன்றது அது விளம்பரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. உண்மை இது. அப்படி ஒரு எண்ணம் வந்து சிலருக்கு இருக்கலாம். இது வந்து மற்றவர்களுக்கு வெளிச்சமாக தெரியும் போது பல சிக்கல்கள் வரும், அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். அதனால் கூட வந்து கேட்டால் மாநாடு சிறப்பாக நடக்கட்டும். இப்போது கல்யாணம் நடத்துகிறோம், எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு முந்நூறு கவர்கள் இருக்குதுன்னு வச்சுங்க. நான் ஒரு முந்நூறு பேர் கவர்கள் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த முந்நூறு பேர் கவர்களில் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பேரை எழுதி தொகை எவ்வளோன்னு எழுதுகிறாங்க. இது பெரும்பாலும் அவங்க நடக்கிறோம் நடக்கும், நீங்கள் பார்த்துங்க. இன்னும் சில பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தொகை இருக்கும், தொகை எழுத மாட்டாங்க, ஆனால் பேரை மட்டும் எழுதி கொடுப்பாங்க. எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது சமீபத்தில். ஒரு திருமணம், நான்கு பேர் கவரில் வந்து பேரையும் எழுதலை, தொகை மட்டும் இருக்குள்ள, பேரே எழுதலை. இப்போ புரியுதுங்களா ஏன் எழுதலை? அவசரம் இருந்திருக்கலாம், இல்லை வேணான்னு நினச்சிருக்கலாம், இல்லை தெரிய வேணாம்னு நினச்சிருக்கலாம். இது அப்படி ஒரு சில பேர் இருக்கிறாங்க. சில நேரங்களில் சில பேர் உங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. சார் கொடுத்துருக்காங்க யாராச்சும் கிஃப்ட்டு? கிஃப்ட்டு கொடுக்கும்போது என்ன செய்வாங்க? அடிப்படையில் உண்மை அந்த விலை எவ்வளோன்றதை எடுத்துருவாங்க. அது ஒரு நாகரிகம், நாகரிகம் தான் சொல்ல முடியும்.
ம் கண்டிப்பாக.
பேர் எழுதி தொகையை எழுதுறதை விட தொகை போய் சேரணுன்றது மட்டும்தான் முக்கியம். இங்கே பேர் எழு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் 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 ம்
சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அன்பளிப்பு கொடுக்குறவங்க ஒரு துணியோ அல்லது பொருளோ கொடுத்தாங்கன்னா அந்த விலை எவ்வளோன்றதை எடுத்துருவாங்க. அது நாகரிகம். இங்கே இதுவும் கூட ஒரு நாகரிகம் தான். சீமான் வந்து நோட் அடிக்கிறாரு, நோட் அடித்து கொண்டு வந்து செலவு பண்ணாரெலாம் கிடையாது. இல்லை சீமானுக்கு கள்ளத்தனமாக வந்து மறைமுகமாக பணம் கொடுத்தாங்க கிடையாது. சில பேருடைய இது நாகரிகம் கருதி வெளியே தெரிய வேணாம், ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க, நாமளும் கூட உதவி செய்வோம். ஒரு ஒரு வந்து கேட்டால் இருக்கிறதுலே ஒரு ஏழ்மையான கட்சி, எளிமையான கட்சி, எளிய மக்களின் கட்சி, சீமான் லாங்குவேஜில் சொல் எளிய மக்கள் கட்சி. அப்போ இந்த ஒரு கஷ்டமான கடினமான வேலையை எடுத்து செய்கிறாங்கன்னும் போது இதை சிறப்பாக செய்யட்டும்னு சொல்லிக்கூட நிதி வழங்கலாம். நிதி வழங்கின அத்தனை பேருமே வந்து அடையாளப்படுத்திக்கணுன்றது அவசியம் கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து அடையாளப்படுத்தி அதன் மூலமாக வந்து விளம்பரம் தேட வேணாம்னு நினைக்கலாம். இல்லை அடையாளப்படுத்தி அது மூலமாக தங்களுக்கு எதுவும் சிக்கல் எதுவும் வந்துருமோன்னு சொல்லி கூட அச்சுறுத்தல் கூட இருக்கலாம். இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியது. ஆனால் நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சி மாநாடு வெற்றி அடையணும். இப்போ உங்களை போன்ற வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்டீங்க, பலருடைய எண்ணங்களை தான் நீங்கள் கேள்வியாக கேட்டிருக்கீங்க. அவங்களுடைய எண்ணம் வந்து தூய்மையாக இல்லை, கேள்வி கேட்கிறவுடைய எண்ணம் தூய்மையாக இல்லை. பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்த பல கட்சிகள் இங்கே இருக்குது.
ஒவ்வொரு அமைச்சருக்கு பின்னாடியும் வந்து ஏகப்பட்ட ஊழல்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா மாநாட்டுக்கு பார்வைக்கு போக வேண்டியது இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அரசியல் கட்சிகள் வந்து கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி வச்சுருக்கான். எல்லா கட்சியும் நான் சொல்கிறேன். அப்போ என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களே உதாரணத்துக்கு எடுத்துங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட இரநூறு லட்சம் கோடி கடனில் இருக்குது. தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி கடனில் இருக்குது. ஆனால் அதை ஆளக்கூடிய அரசு அரசை சார்ந்த அமைச்சர்கள், அது மத்தியில் இருக்கட்டும் மாநிலத்தில், எந்த அமைச்சர்களாவது கடனில் இருக்காங்களா? கடனில் இல்லை. ஆனால் சரி, அவங்க நடத்துகிற கட்சிகள் கடனில் இருக்கா? இல்லை. ஆனால் அவங்க ஆட்சி நடத்துகிற நாடு கடனில் இருக்குது. ஏன்? எப்படி? இப்போ ஏன்னா இங்கே தான் நீங்கள் பார்த்துக்கணும். என்னென்னு கேட்டால், தேனை எடுத்தவன் புறங்கை நக்குவான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. இங்கே உலக வங்கியில் பல கோடி பல லட்சம் கோடி கடனை வாங்கி ஆட்சி நிர்வாகம் பண்ணுறவங்க அவங்க புறங்கை நக்கிறது மூலமாக அவங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்கிறது இல்லை. எந்த சிக்கலும் இருக்கிறதில்ல. எல்லாம் இலவசம். கார் இலவசம், விமானம் இலவசம், கப்பல் இலவசம், தரைவழி போக்குவரத்து எல்லாம் இலவசம். தேவையான அளவுக்கு நிதி அவங்களுக்கு வந்து சம்பளமாகவே வழங்கப்படுது. அதை தாண்டி கிம்பளமும் பெற முடியுது. அதுதான் தேனெடுத்தவும் புறங்கை நக்குவான்னு சொல்லி சொன்னேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்குது. உள்ளபடியே வந்து ஒரு ஆட்சி வந்து ஆட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய என்ன சொல்கிற ஒரு தூய்மையான ஆட்சி வழங்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா இந்த கடன் சுமை குறித்து கவலை இருக்கும். யாருக்காவது கடன் சுமை குறித்து கவலை இருக்கா? கவலை இல்லை. கடந்த ஆட்சியில் மூன்றரை லட்சம் கோடி வச்சுட்டு வந்தாங்க, வெள்ளை அறிக்கை விட்டாங்க. இவங்க பத்து லட்சம் கோடி கடன் வச்சுருக்காங்க. ஸோ கடன் இருந்தால் வளர்ச்சி இருக்கான்னு கேட்டால் உண்மை, அதை நான் ஒப்புக்கொள்கிறேன்னு கேட்டால் வளர்ச்சி இருக்க தான் செய்யுது, நான் இல்லை சொல்ல. ஆனால் கேள்வி ஒன்றே ஒன்று தான், அமைச்சர்கள் எல்லாருமே செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க. அமைச்சர்களுக்கு வந்து இப்போ எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் எப்படி பெற முடியுது, வாங்க முடியுது? ஸோ எப்படி சுகபோகமாக வாழ முடியுது? ஸோ இதுக்கு கடன் கடன் வாங்கி திட்டங்களை தீட்டி திட்டங்கள் மூலமாக வளர்ச்சியை காட்டி ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் சுரண்டலும் நடக்குது.
கடன் வாங்கி திட்டங்களை இவர்களோட வருமானமும் எடுத்துக்கிறான்னு சொல்கிறீங்க.
ஆ அப்போ எந்த அமைச்சர் கடனில் இருக்கிறாங்க? ஏதாவது ஒரு அமைச்சர் நீங்கள் கடனில் காட்டுங்க. போர்வை கூட போர்த்திக்கொள்ள வந்து வழி இல்லாமல் கடன் கேட்ட லால் பகதூர் சாஸ்திரி எங்கே? போர்வை கூட லாகூர் போகிறேன் போர்வை வேணும்னு சொல்லி, குளிர் அதிகமாக இருக்கும் போர்வை வேணும்னு சொல்லிட்டு கடன் கேட்ட லால் பகதூர் சாஸ்திரி எங்கே? வண்ண வண்ண உடைகள், அதுவும் தங்க நார் மூலமாக வந்து பின்னிக்கொண்ட பேரை பின்னிக்கொண்ட இன்றைய பிரதமர் எங்க சொல்லுங்கள்? நரேந்திர மோடி என்ற பெயரை வைத்து வைத்து தங்க நார் மூலமாக பேரை பின்னிக்கொண்ட பின்னிக்கொண்டு கோட்டணிந்த பிரதமர் எங்கே? இப்படி தானே நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து அதுக்காக இன்றைக்கி இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பல அமைச்சர்கள் இருக்கிறாங்க. எல்லா அமைச்சரும் நான் சொல்லலை, இப்போ ஒன்று ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. இதை சொன்னால் வந்து கேட்டால் சாதி சாயம் பூசுவாங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, எனக்கு எந்த சாயமும் எனக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன். இன்றைக்கும் நேர்மையான சில அமைச்சர்கள் இருக்கிற இதே திராவிட கட்சியில் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நேர்மையாக இருக்கார். இது வரைக்கும் சின்ன ஊழல் குற்றச்சாட்டு கீறல் கிடையாது கிடையாது. அப்போ அவரை நம்ம இங்கே ஒரு முன்னுதாரணமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஆனால் ஏன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மாதிரி மற்ற அமைச்சர்கள் இல்லை? ஏன் அந்த அமைச்சர் அவர் ப பதவியிலிருந்து நிதியமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்? இந்த கேள்வி யார் கேட்கறது? இந்த கேள்வி எழுப்பி ஆகணும் இல்லை. ஒரே ஒரு அமைச்சர், அந்த ஒரு அமைச்சர் நீக்கப்படுறார். இன்றைக்கி வந்து தேர்தல் நேரம் நெருங்குது. அதை அரசியலுக்காக கூட இருக்கட்டும், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்ற ஒரு நேர்மையான ஒரு அமைச்சரை நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தை இப்படி வந்து பாருங்கள், இன்றைக்கி நேரு மீது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே ஆயிரத்தி இருபது கோடின்னு சொல்கிறாங்க ஊழல்.
ஆமாம்.
ஸோ இந்த ஊழல்லாம் விசாரித்து முடித்து தீர்ப்பு வழங்குறதுக்கு அதுக்குள்ளே வந்து நேரு ஒரு காலமே முடிஞ்சிடும். இதுதான் உண்மை. இதெல்லாம் ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாது. அப்படி எதுக்காக இது ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, இப்படி தான் இருக்குது. ஸ்டேட்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பெட்டர். ஏன்னா மற்ற ஸ்டேட்லேயே நம்ம வந்து கணக்கில் எடுக்கிறதில்ல. இந்தியா முழுவதும் நீங்கள் எடுத்தால் மற்ற ஸ்டேட்டோட இது பெட்டர் அப்படின்னு தோணுது தவிர, ஆனால் இது சரியாக இருக்குது சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியலல்ல. அப்படி தானே இருக்குது.
இப்போ நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, மக்கள் மக்களுக்கும் இது எல்லாருக்கும் தெரியும். இப்போது சீமான் அவர்கள் நடத்தும் இந்த மாநாடும் மக் மக்கள் விரும்பும் மாற்றத்துக்கான மாநாடு. மக்கள் இதெல்லாம் விரும்பும், இதெல்லாம் பண்ணும்போது ஏன் சீமானை ஏற்றுக்கிற அங்கீகரிக்கல? வெறும் எட்டரை எட்டரை சதவீத வாக்குகள் தானே இருக்குது.
இல்லை, நீங்கள் இங்கே இதுதான் இந்த பார்வையில் தான் கோளாறு. ஏற்றுக்கலைன்னு சொல்கிறதே தப்பு. முதல்ல ஏற்றுக்கிட்டனால தான் இந்த கட்சி வந்து பதினாறு ஆண்டு காலம் வந்து ரத்தமும் வேர்வையும் சிந்தி இன்றைக்கி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்குது. ஏற்றுக்கலாம் எப்படி இந்த அங்கீகாரம் கிடச்சிருக்கும்?
இல்லை, வெறும் எட்டரை சதவீத வாக்குகள் தானே இருக்குது.
எட் வெறும் எட்டரை இல்லை சார், எட்டரை சதவீதம். நீங்கள் அந்த வெறும்ன்ற வார்த்தையை போடுறீங்க? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இரநூறுவா ஊப்பி ஆயிருவீங்க. அப்புறம் ஒரே வார்த்தை சொல்கிறேன், வெறும்ன்ற வார்த்தையில் எட்டரை சதவீதம்ன்றது ஒரு அங்கீகாரம் தானே சார். கட்சி இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னொரு பதினாறு ஆண்டுகள் கூட இருக்கட்டும் சார்.
பதினாறு ஆண்டுகள் அரசியல் பயணம்.
சீமான் சீமான் வந்து விதை நடுக விதை ஊன்றுகிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். விதை ஊன்றுகிறார். அவர் தேவர் மகன் படத்தில் சிவாஜி சொல்வார்ல, இன்றைக்கி நான் விதைக்கிறேன், அது மரமாகும் பழமாகும், மரமாகும் பழமாகும் அப்படி ஒரு வச வசனம் சொல்லுவார் இல்லையா? அப்படி தான் நான் சொல்கிறேன். நான் சீமான் இன்றைக்கி வந்து விதை நடுறாரு. அது பதினாறு ஆண்டு காலம்னா அந்த அளவுக்கு இங்கே தரிசாக கிடக்குது, தரிசாக கிடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர் உழுது மண்ணை பதப்படுத்தி அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விதைத்து அது முளைக்கிறதுக்கு காலத்தாக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆகுது, அவ்வளோதான்.
மக்களுக்கு இந்த மாநாட்டில் என்ன சொல்ல போகிறாரு, என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இருக்குது?
சொல்லக்கூடியது ஒரே ஒரு தான் சார், மாற்று அரசியல் புரட்சி, அவ்வளோதான். எனக்கு அது தவிர வேறு எதுவும் சொல்ல தெரியல. இங்கே ரெண்டே கட்சிகள் மட்டுமே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் சார். ரெண்டே கட்சிகள், ஒரு போட்டிக்கு ஒரு கட்சி இருக்கணும்ல, ரெண்டு கட்சி. அது வந்து திராவிட இயக்கத்துக்கு போட்டியாக வந்து நாம் தமிழன் தமிழ் தேசியமாக இருக்கட்டும், திராவிடமாக இருக்கட்டும், திராவிடம் ஆட்சியும் இருக்கட்டும், தமிழ் தேசிய ஆட்சியும் இருக்கட்டும், இரண்டு ஆட்சிகள் இரண்டு இரண்டு கட்சிகளை தவிர வேறு எந்த கட்சியுமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் தேசிய குறிப்பாக தேசிய கட்சிகள் வந்து இருக்கக்கூடாது. அதுவும் காங்கிரஸ் வந்து இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் இருக்கவே கூடாது. காங்கிரஸ் கட்சி என்னை பொறுத்தவரைக்கும் தான் இப்போ இந்த திமுக, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புதிய கட்சி என்ன நீங்கள் பண்ணிகிட்ருக்கு? நீங்கள் சொல்கிறீங்களா இந்த விஜயோட கட்சி என்ன பண்ணிகிட்ருக்குறேன்? யார் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி? நான் கேட்குறேன். பதினாறு ஆண்டு காலம் உழைச்சி சீமான் வந்து காங்கிரஸ் கட்சியை ஒன்றும் இல்லாத பண்ணியிருக்கிறார் கிட்டத்தட்ட. இன்றைக்கி திமுக என்ன செஞ்சிட்டு இருக்குது? திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு? திமுக வந்து இப்போ நாம் தமிழர் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு குழி தோண்டி வச்சிருக்காரு. சமாதி கட்டுறதுக்கு கல்லெல்லாம் இறக்கியாச்சு, சிமெண்ட் மூட்டைலாம் வந்துடுச்சு காங்கிரஸுக்கு வந்து சமாதி கட்ட.
எதுக்கு எதுக்கு? ம்
திமுக என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து சிரஞ்சு வச்சு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்குது காங்கிரஸுக்கு. ஆனால் ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும்னு நினைக்குது திமுக. விஜய் என்ன பண்ணுறாருன்னா, அதை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி டானிக் கொடுத்து வீட்டில் கொண்டு போய் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம், டானிக்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறார்.
ம்
இங்கே யார் வேணும் நமக்கு? விஜய் வேணுமா, திமுக வேணுமா, சீமான் வேணுமா? இந்த கம்பேர் கம்பேரிசன் எடுத்துக்கோ. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அடித்து ஒழிச்சாச்சு. அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி சார் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆளை துடிக்குது? எவ்வளோ திமிரு, எவ்வளோ தைரியம், எவ்வளோ ஆணவம், எவ்வளோ அகந்தை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறான் காங்கிரஸ்காரன். விடலாமா அவனை? அந்த வகையில் திமுக அரசு வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிற நிலைப்பாடு சரியானது தான். கலைஞர் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பார் கரெக்டாக. எங்கே வச்சாலும் அங்கே காங்கிரஸை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்தாங்க. அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியை கூட இருக்கட்டும், தேசிய கட்சிகளை எங்கே வைக்கணுன்றது வந்து அந்த சூட்சமம் அண்ணாவுக்கு தெரிஞ்சிருந்தது, கலைஞருக்கு தெரிஞ்சது, ஏன் எம்ஜிஆருக்கும் தெரிஞ்சிருந்தது, ஜெயலலிதாவுக்கும் தெரிஞ்சிருந்தது.
இப்போ கரெக்ட்.
ஆனால் எங்கே வைக்கணும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனால் எங்கேயுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சீமானுக்கு தெரிஞ்சிருக்கு. காங்கிரஸை எங்கேயுமே வைக்கக்கூடாது தமிழ்நாட்டில். இதுதான் உண்மை.
இப்போ
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிச்சிங்க, வீட்டுக்குள்ளே அனுமதித்து ஒரு கோலை தண்ணி கொடுத்தீங்க, சோறு போட்டீங்க, அவன் படுக்க பாய் கேட்குறான். காங்கிரஸ்காரன் தான் நான் சொல்கிறேன்.
சீமான் வந்து உள்ளே விடக்கூடாதுங்கிறது. காங்கிரஸ்காரனா உள்ளே விடக்கூடாது. உள்ளே விட்டாதான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறான்.
இது கரெக்டாக அழகாக சொன்னீங்க. இப்போது கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளான அரசியல் முன்னெடுப்பு சீமானிடம் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ் தேசியம் என்ற ஒரு பெரிய ஒரு வார்த்தை. ஆனால் இங்கே லெகசி, விஜயோட லெகசி அப்படின்ற ஒரு இடம் வந்து இரண்டே வருடம் ஒரே வார்த்தை இல்லை, ஒரே வார்த்தை.
இல்லை
இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் செய்து எனக்கு பிர எனக்கு நேருக்கு நேர் எதிரி திமுக, திமுக தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறது திமுகவும் தவெக மட்டும்தான், இங்கே யாரும் களத்தில் கிடையாதுன்றார்.
சார், அதுதான் இப்போ களத்தில் யாரும் இல்லை. அதாவது கேட்டால் எப்படி சிறுமைப்படுத்துறது சார்? இது ஒரு ட்ரெண்டு சார். இது இது ஒரு ட்ரெண்டு, இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பிரதானமாக பிரதான கட்சி நான் தான், திமுக கூட எனக்கு கீழே தான் அப்படின்னு சொல்கிறதுன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இருக்குது. இன்னொன்று கேட்டால், எங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே இல்லைன்னு போது பார்த்தீங்கன்னா, அந்த கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வளர்ச்சியில் வந்து குறைச்சி மதிப்பிட்டு மக்கள்கிட்ட காட்டுறது, இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் தான் பெரிய ஆள், நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி காட்டுறது. இது ஒரு ட்ரெண்ட் செட்டிங், இது வந்து வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிஜத்தில் களத்தில் நான் இருக்கிறேன்னு காட்டுறதுக்கு தான் இந்த மாநாடு. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது, நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது, எனக்கும் திமுகவுக்கு மட்டும்தான். இப்போ பாருங்கள், இந்த ஒரு மாநாடு திமுகவுக்கு கொள்கை ரீதியாக களமாடக்கூடிய வலிமையான ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதை வந்து காட்டுறதுக்கு தான் இந்த இந்த மாநாடு. ஸோ இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும் மக்களுக்குண்ணா. இங்கே தாவேக்க பண்ணக்கூடியது நீங்கள் சொன்ன மாதிரி லெகசின்னு சொன்னீங்க. தாவேக்க சொல்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஒப்பனை அரசியல், காட்சி அரசியல், பம்மாத்து வேலை, சீன். ஆனால் இது அப்படி கிடையாது. நாம் தமிழ் களத்தில் நின்று ஒரு புரட்சியாக காட்டுறது தான் இந்த மக்களுக்கான புரட்சியை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறதுக்கு தான் இந்த மாநாடே. எப்படிப்பட்ட புரட்சி நடந்துட்டு இருக்குது, ஒரு அமைதி புரட்சி. இன்னைக்கு அது வெளிச்சத்தில் வந்து நிற்குது. அதான் சொல்ல, விண் அதிர பூமி தெறிக்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழ் வந்து படையெடுத்து போகிறத நம்ம பார்க்குறோம். மாநாட்டுக்கு தன்னெழுச்சியாக வரக்கூடிய அந்த மக்களை நம்ம பார்க்குறோம். இதுதான் சார் உண்மையான புரட்சி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து விஜய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி ஒரு மேலோட்டமாக இருக்கிறது தான் சலசலப்பு. இங்கே அப்படி கிடையாது, கிரவுண்ட் லெவலில் ஸ்ட்ராங்காக நிற்குது. தே ஜான் சொன்ன வார்த்தையை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோம், தவிர்க்க முடியாமல். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் இரும்பு மாதிரி, மிருகம் மாதிரி. அவர் சொன்ன வார்த்தை, ஜான் சொன்ன வார்த்தை என்கிட்ட, மிருகம் மாதிரி சார், வலிமையாக ஒரு ஆள் பத்து பேருக்கு சமம். இன்றைக்கி அந்த ஒரு ஆள் நூறு பேருக்கு சமம். ஆனால் தான் நான் அடித்து சொல்கிறேன், சீமான் ஒரு ஆள் இரநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு சமம். ஒரு ஆள் சட்டமன்றத்துக்கு போனால் போதும், அது காரைக்குடியில் வேட்பாளராக இருப்பார்ன்ற அந்த அறிவிப்பு வந்து வர இருக்குது. பார்க்கலாம் எப்படி நடக்குது.
நல்லா அழகாக நாம் தமிழரோட அரசியலும் சரி, தாவேக்காவோட அரசியலும் சரி, நேயர்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொன்னீங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.